දැන් හැමදාම ඉන්දියාවේ දකුණු ඉන්දියාවේ තමිල්නාඩු ප්‍රාන්තයේ දේශපාලනය තියෙන්නේ ලංකාවේ දකුණු නැගෙනහිර ප්‍රදේශය අනුවයි.
எப்போதும் தமிழ்நாட்டு அரசியல் இலங்கையின் வடக்கு கிழக்கினை அடிப்படையாக கொண்டே முன்னெடுக்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் கச்சத்தீவினை மீண்டும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என இந்தியாவின் பிரபல நடிகர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
ඒ අනුව ඉන්දියාවේ ප්‍රබල නළුවෙක් මේ වන විටත් ඔහුගේ දේශපාලන කැම්පේන් එක අරන් යනවා. කච්චතීව් දූපත නැවතත් ඉන්දියාවට පවර ගන්නවයි කියලා.
පළවෙනි කාරණාව තමයි කච්ච
முதலாவது, கச்சதீவு என்பது இலங்கைக்கு சொந்தமான இலங்கையின் தீவாகும். அது ஒருபோதும் மாறப்போவதில்லை. தென்னிந்தியாவில் இப்போது தேர்தல் பிரசாரம் சூடுபிடித்துள்ளது. தேர்தல் மேடைகளில் வேட்பாளர்கள் வாக்குகளை பெற்றுக்கொள்வதற்கு ஒவ்வொரு விடயங்களை கூறுவார்கள். இது முதலாவது சந்தர்ப்பமும் அல்ல. இதேபோன்று பல விடயங்கள் தேர்தல் மேடைகளில் கூறியுள்ளனர். அதனால் தேர்தல் மேடைகளில் கூறுவதால் இங்கு மாறப்போவதில்லை. நான் பார்த்தேன், நடிகர் விஜய் அதனை தேர்தல் மேடையொன்றிலேயே கூறினார். அதனை பெரிதுபடுத்த வேண்டிய அவசியமில்லை.
ඔව් විජේ මම දැක්කා ඒ මැතිවරණ ඡන්ද රැස්වීමක තමයි ඔක කියන්නේ.
மத்திய அரசாங்கத்தினால் அல்லது ராஜதந்திர ரீதியாகவோ எவ்வித மாற்றமும் இடம்பெறவில்லை.
අපි ඒක එච්චර අදාළ කරගන්න ඕනේ නෑ.
அதனால் இன்றும் என்றும் நாளையும் கச்சதீவு இலங்கைக்கு சொந்தமான தீவாகும்.
මධ්‍යම ආණ්ඩුව හරි රාජතාන්ත්‍රය නිසා එදත් අදත් හෙටත් කච්චතිව් දූපත ශ්‍රී ලංකාව සතුයි.
දෙන්න පුළුවන් ද කච්චතීව් දූපත ඕනම හේතුවක් මතවත් රාජතාන්ත්‍රික බලපෑමක් මතවත් නැවතත් ඉන්දියාවට දෙන්නේ නැහැ කියලා ඔබතුමාට මේ වෙලාවේ
எந்த ஒரு ராஜதந்திர செயற்பாடுகளுக்காகவும் கச்சத்தீவினை இந்தியாவுக்கு வழங்க மாட்டீர்கள் அல்லவா?
පැහැදිලිද?
ප්‍රකාශයක් කරන්න පුළුවන්ද?
පැහැදිලිද? පැහැදිලිද?
வழங்க மாட்டோம். அதனையே இப்போது தெளிவாக கூறினேன்.
පැහැදිලිද? ඒක තමයි මේ කිව්වේ. ඒක තමයි මේ කිව්වේ.
இதேவேளை சட்டவிரோத பதிவு செய்யப்படாத மற்றும் ஒழுங்குமுறைப்படுத்தப்படாத மீன்பிடியை தடுத்தல், ஊக்குவிக்காதிருத்தல் மற்றும் இல்லாதொழிப்பதற்கான வங்காள விரிகுடா பிராந்திய செயற்பாட்டு திட்டத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
ශ්‍රී ලංකාව, ඉන්දියාව, මාලදිවයින, බංග්ලාදේශය මේ කලාපය තුල මේ ආකාරයට වෙච්ච ක්‍රියාකාරී සැලැස්මක් ක්‍රියාත්මක කළ යුතු තියෙනවා.
இந்த திட்டத்தில் பங்களாதேஷ், இந்தியா, மாலைதீவு மற்றும் இலங்கை போன்ற நாடுகளுக்குரிய தனித்துவமான பொருளாதார வலயங்களைப் போலவே எங்களுக்கு கடல் மற்றும் சமுத்திரங்களுக்கு தேசிய நீதிமன்ற அதிகாரத்திற்கு அப்பாலுள்ள பிரதேசங்களில் சட்டவிரோத, பதிவு செய்யப்படாத, ஒழுங்குமுறைப்படுத்தப்படாத மீன்பிடியை தடுத்தல், ஊக்குவிக்காதிருத்தல் மற்றும் இல்லாதொழிப்பதை பலப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது.
ඉතින් අන්න ඒ සඳහා බෙන්ගාල බොක්ක කලාපීය ක්‍රියාකාරී සැලැස්ම අපි ඒ සඳහා වෙච්ච එකඟතාවය ඇති කරගන්න ක්‍රියාකාරී සැලැස්ම ක්‍රියාවට නැගීම සඳහා වෙච්ච අමාත්‍ය මණ්ඩල අනුමැතිය ලබා ගත්තා.
அதற்கமைய குறித்த பிராந்திய செயற்பாட்டு திட்டத்தில் கையொப்பமிடுவதற்காக கடற்றொழில், நீரியல் மற்றும் சமுத்திர வளங்கள் அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
I U U fishing ඒ කියන්නේ අපේ ආර්ථික ඉතින් ඒ සඳහාත් කැබිනට් මණ්ඩල අනුමැතිය ලබා ගත්තා.